உச்சத்துல கொரோனா இருக்கும்போது அடுத்த ஒரு சம்பவம் நடக்கும்னாரு. அது இப்ப நடந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனங்களை வாசி.
அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியில் இருக்கிற உண்டான சத்தத்தை கேட்டேன்.
இது உணவு பஞ்சத்தை பத்தி. இந்த உணவு பஞ்சம் ஆரம்பிக்கும்னு அந்த இடத்துல இருக்கு. நல்லா பாருங்க, எவ்வளவு வரிசையா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆன்டி கிரைஸ்ட் கிங்டம்கான ஆயத்த பணி, அது முடியும் போது ஒரு கொள்ளை நோய். இந்த கொள்ளை நோய் பஞ்சம்லாம் இயேசு மத்தேயு இருபத்தி நாலுல சொல்லியிருக்கார் வரும்னு. அது எப்படி வருங்கிறதுக்கான விளக்கம் தான் இங்க இருக்கு. இப்போ அடுத்து பஞ்சம் வரும்ன்றாரு. இதுக்கு என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமையும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை.
வார்கோதுமை.
கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொரோனா அந்த குவாரண்டைன் முடிவடையுது உலகம் ஃபுல்லா. நீங்க போய் பாருங்க, WHO ரிப்போர்ட்ல இருக்கும். என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கொரோனாவுடைய எமர்ஜென்சி அப்படின்னு கேட்டா மூன்றரை வருஷம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே வரைக்கும் எமர்ஜென்சியாக அவங்க வச்சு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கனடாலலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேவோட தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அந்த மூணரை வருஷம் முடியும் போது இங்க யூஎன்ல இருந்து ஒரு வீடியோ வெளியிட்டாங்க.
உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் எனவும் எச்சரித்தார்.
இது ஐநா கொடுத்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே கொடுத்துட்டாங்க. இந்த உணவு தட்டுப்பாடு அப்பத்திலிருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் ஒவ்வொரு உணவு தட்டுப்பாட்டினுடைய மிக முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உணவு பஞ்சம் ஸ்ரீலங்கால ஆரம்பிச்சிச்சு. ஸ்ரீலங்காவே திவாலாச்சு. இப்படி ஒவ்வொன்றாக உணவு பஞ்சத்துல போக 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 உச்சத்துக்கு போக தொடங்குச்சு. அப்போ இந்த பஞ்ச காலம் உச்சத்துக்கு போகுது, இன்னும் போகும். இப்போ சொல்றேன், மூன்றாம் உலக யுத்தம் தொடங்க போது, அதை அடுத்து நம்ம பார்த்து முடிக்க போறோம். அந்த நிலைமையில பஞ்சம் இன்னும் உச்சத்துக்கு போகும். கலங்காதிருங்கள். உங்களை போஷிக்கிறது அரசாங்கமோ உங்கள் உழைப்போ உங்கள் சேமிப்போ அல்ல, உங்களை போஷிக்கிறவர் கர்த்தர். அவர் உங்களை எப்படியும் போஷிப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அடுத்து ஒரு காரியம் நடக்க போகுது. இப்ப இது நடந்துட்டு இருக்குது. அடுத்து ஒன்று நடக்க போது, அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். வாசிங்க. ஒன் ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. ஆறு எட்டு வாசிங்க.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் எதை பத்தி சொல்லுதுன்னா, அடுத்து வரக்கூடியதான ஒரு மிக மோசமான வேர்ல்ட் டிசாஸ்டர், அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் இப்போ வந்துருச்சு. அங்கே நாலு வகையான மரணத்தை குறித்து இருக்கு. நாலு வகையான மரணம்னா என்ன? ஒன்று பட்டயத்தினாலும் இருக்கு. பட்டயம்னா யுத்தம். தூதன் கையில பட்டயம் இருந்தா தான் என்ன இருக்குது? அது கொள்ளை நோய். இங்கே பாதாளம் அவன் பின் சென்றது பட்டயத்தினாலும் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா யுத்தம். எந்த யுத்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆகும். அந்த வார் ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்குமான வாராகத்தான் இருக்கும். அதான் பட்டயத்தினாலும் இருக்கு. இது வடபுறத்திலிருந்து எழும்பி வரக்கூடிய ரஷ்யா. எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது இந்த ரெண்டு அதிகாரத்தில் அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யுத்தத்துக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்போ நடந்துச்சுன்னா, அதை பத்தி நம்ம பார்த்துட்டோம். எப்போ நடந்துச்சுன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி இது நடந்துச்சு. யுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தீவிரமடைந்த போர். இது வந்து உலக அளவில் மேலும் பல சிக்கல்களை உருவாக்கும். உலக யுத்தமாக மாறதுக்கான எல்லா வாய்ப்பும் நடந்துருச்சு. வருகிற வருஷங்களிலே இது மிக மோசமான யுத்தமாக மாறும். இந்த யுத்தம் நம்முடைய சந்ததி நம் கண்கள் காணும்படி நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. நம் கண்கள் காண இந்த யுத்தம் நடக்கும், பெரும் அளவில் நடக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா நியூக்ளியர் வாராக இருக்கும். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதுல அது நியூக்ளியர் வாராக இருக்கும்னு பைபிள் சொல்லுது. அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த வழியா போறவங்களா மூக்க பொத்திட்டு போவாங்களா? மாஸ்க். ஏன் புதைக்கிற இடத்துல மாஸ்க் போடுவாங்க? இதை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொல்லும் போது யாருக்கும் அக்செப்டன்ஸே இல்லை. ஏன் புதைக்கிற இடத்துல மாஸ்க் போடுவாங்க? எரிக்கிற இடத்துல மாஸ்க் போட்டால் நியாயம், ஏன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். புதைக்கிற இடத்துல என்ன பண்ண மாட்டாங்க? மாஸ்க் போடவே மாட்டாங்க. நார்மலாக இப்போ நம்ம அடக்காரதெல்லாம் பண்ண யாரும் மாஸ்க் போட்டோமா? ஆனால் கொரோனால என்ன பண்ணோம்? எவ்ரி ஒன் மாஸ்க் போட்டோம், எல்லாருமே மாஸ்க் போட்டோம் புதைக்கிற இடத்துல. ஏன் புதைக்கிற இடத்துல மாஸ்க் போட்டோம்னா அந்த பாடியிலேருந்து கிருமி என்ன செய்யும்? பரவும்னு. ஆனால் இங்கே கிருமி அல்ல, அதையும் தாண்டி கிருமி பயாலஜிக்கல் வார், அதோட சேர்ந்து நியூக்ளியர் வார். இந்த சம்பவம் அப்படியே கொரோனா நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? ஒரு டெட் பாடியை பார்த்தா என்ன பண்ணாங்க? அங்க ஒரு மார்க் போட்டு ஒரு ஒரு ப்ளூ கலர்ல ஒரு இதை போட்டு அதை புதைக்கிற வரைக்கும் அதை கொடுக்க மாட்டாங்க, பாடியை வீட்டுக்கே கொடுக்க மாட்டாங்க. ஆமோன் கோகின் பள்ளத்தாக்கில புதைக்கிற அளவு அது மேல என்ன பண்ணுவாங்களா ஒரு. ஆனா இந்த தடவை பாடி இப்ப வரப்போறது எலும்பு. ஒரு எலும்பை கண்டா கூட, காரணம் என்னன்னா எலும்பிலிருந்து நியூக்ளியர் ரேஸ் வெளியே வந்துகிட்டே இருக்கும். நியூக்ளியர் ரேஸ் என்ன செய்யும்? வரும். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதுல இருக்கு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல உள்ள சம்பவம். ஏதோ இன்னைக்கு நேற்று எழுத நினைக்காதீங்க. புதைக்கிறவன் மாஸ்க் போட்டுட்டு புதைப்பா, புதைக்கிற எலும்பு ஒண்ணு பார்த்தாலும் புதைக்கிற வரைக்கும் அதை என்ன செய்ய மாட்டாங்களா? மார்க் மாஸ்க் போட்டு புதைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்களா? புதைக்கும் அளவும் அப்படின்னா இது நியூக்ளியர் வாரோடைய மிக முக்கியமான அடையாளம். சகரியாவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம், சகரியாவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசி. கர்த்தர் எருசலேமுக்கு விரோதமாக, இப்ப நடக்க போறது எருசலேமுக்கு விரோதமான வாதை யுத்தம், வாதிக்கும் வாதையாவது அவர்கள் காலூன்றி நிற்கையில் நிற்கும் போதே சதை அழுகும்.
அவர்கள் காலூன்றி நிற்கையிலும் அவர்களுடைய சதை அழிந்து போகும்.
கவனிங்க, நிற்கும் போதே சதை அழுகும். அடுத்து
அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும்.
ம்
அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும்.
இது முழுக்க முழுக்க ரேடியேஷன் பாதிக்கப்படுறதுனால வர விளைவு. சமீபத்தில் இந்த ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றவரோட கூட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, இது முழுக்க முழுக்க இந்த எக்ஸ்ரே ரேடியேஷன்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நியூக்ளியர் ரேடியேஷன் பாதிக்கப்படும் போது சதா அப்படியே அழுகிருமா, எரிஞ்சிருமா அப்படியே. அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யாராவது இருக்கிறீங்களா அதை பத்தி தெரிஞ்சவங்க? டாக்டரா இருக்காங்களா? Any doctors? சரி வேணாம் விடுங்க, நேரம் இல்லை. இப்போ நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இது ரேடியேஷன் பாதிக்கப்படும் போது நம்ம சரீரத்தில் ஏற்படக்கூடியதான விளைவு. சகரியால இருக்கு பதினாலு பன்னெண்டுல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூக்ளியர்னா என்னன்னே தெரியாத காலம். நிற்கும் போதே சதை அழுகி போகும், கண்கள் குழியிலேயே கெட்டு போகும். எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறவர்களுக்கு நடக்கிறதுன்னு இருக்கு பைபிள்ல. அந்த எலும்பை புதைக்கும் போது மார்க் போடுவாங்கன்னு இருக்கு, புதைக்கிற வரைக்கும் மாஸ்க் போட்டுக்குவாங்கன்னு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நியூக்ளியர் வாரை பத்தி ஆண்டவர் தெளிவா சொல்லி வச்சிருக்காரு பைபிள்ல. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க யங்ஸ்டர்ஸ், நீங்க இருக்கிறவங்க ஏதோ பைபிள் பழைய புக்கு, இது ஏதோ ஹிஸ்டரி சொல்லுது, கதையை சொல்லுது, இதுல என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க கண்டுபிடிச்ச சயின்ஸ்ல இருந்து கண்டுபிடிக்க போற சயின்ஸ் வரைக்கும் பைபிள்ல இருக்கு. It's an updated version. Update பண்ற வெர்ஷன் இல்ல, அப்டேட்டட் வெர்ஷன். இன்னும் நூறு இருநூறு வருஷத்துக்கு தேவையான அத்தனையும் அதுக்குள்ள இருக்கு. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நீங்க ஏதோ ஒரு டிகிரியை முடிச்ச உடனே ரெண்டு கொம்பு வந்த மாதிரி. ஆண்டவர் எல்லாத்தையும் எழுதி கொடுத்திருக்கிறாரு. கடைசி வரைக்கும் உன்னை காப்பாத்த போறது சயின்ஸ் இல்ல, பைபிள் தான்.
சயின்ஸ் உன்னை காப்பாத்தாது, பைபிள் உன்னை காப்பாத்தும். ஆண்டவர் சொன்னபடி நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆகுது. இது ஃபர்ஸ்ட் வாதை. ரெண்டாவது அதுல என்ன இருக்கு? பட்டயத்தினாலும், வெளிப்படுத்தல் ஆறு எட்டு, பஞ்சத்தினாலும் இருக்கு. இப்ப நீங்க பார்க்கறது உணவு பஞ்சம். இனி வரப்போறது எல்லா பஞ்சம், தண்ணி பஞ்சம், உணவு பஞ்சம், காத்து பஞ்சம் எல்லாம் இருக்கு. காத்து பஞ்சம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல வாசிச்சு பாருங்க. பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். இருக்குதா?
இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன்.
காத்துக்கும் பஞ்சம் வரும். இப்ப டெல்லியில இருக்கு, சுவாசிக்க முடியாத அளவுக்கு இப்ப என்ன இருக்குது? காத்து இருக்குது. ஆனா மாசுபட்ட காற்று. இப்ப காத்தே வராது. எப்படிங்க காத்து வராது? ஆறாம் அதிகாரம் ஆறு முதல் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பதினெட்டு வசனத்துல ஓசோன் லேயர்ல ஒரு பிரச்சனை வருது. இதெல்லாம் சயின்ஸ், பைபிள்ல உள்ள சயின்ஸ். ஓசோன் லேயர்ல ஒரு பிரச்சனை வருது, ஆஸ்ட்ராய்டு கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகும்போது பூமிக்குள்ள மேல இருக்கிற வளிமண்டலத்தில் இருக்கிற காத்து எல்லாம் பாதிக்கப்பட போகிறது. நம்முடைய ஆக்சிஜன் சுவாசிக்கிறதுக்கே பிரச்சனை வரப்போகுது. ஆறாம் அதிகாரத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு. ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வசனமும், அடுத்த பஞ்சம், தண்ணி பஞ்சம், காத்து பஞ்சம், சாப்பாட்டு பஞ்சம், இதெல்லாம் தாண்டி ஒரு பஞ்சம் இருக்கு. ஆமோஸ் எட்டு பதினொன்னுல வசன பஞ்சம். இப்போ உங்களுக்கு இப்படி உட்காந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பியும் சொல்றேன், இது யார் ஆசைப்பட்டாங்க, எதுக்காக நடக்குதுன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இந்த கூட்டங்கள் நடத்துவதற்கு காரணம் என்னன்னா, வரப்போகிற பெரிய அழிவிலிருந்து உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் உண்மையிலே சொல்றேன், நான் இது உங்களுக்காக கோலார் இந்த மக்களுக்காக சொல்லல. தொடர்ச்சியா உங்க மத்தியில ஒரு கூட்டத்தை கர்த்தர் என்ன செஞ்சுட்டே இருக்கிறாரு, நடத்திட்டே இருக்கிறாரு. இது கர்த்தர் உங்க மேல தம்முடைய திட்டத்தை வச்சிருக்கிறாருங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் எனக்கு, அந்த ப்ரூஃப் இருக்கு. அந்த ப்ரூஃப் இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆச்சு நேத்து. இந்த கோலார் மக்கள் மேல கர்த்தருடைய பெரிய கிருபை ஒன்று போய்கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய திட்டம் இருக்கு. கர்த்தருக்கு திட்டம் இருந்தா பத்தாது, நீங்க ஆயத்தப்படணும். நீங்க ஆயத்தப்படணும். ஆண்டவர் உங்ககிட்ட இவ்வளவு அதிகமா கொடுக்கிறாருன்னா அதிகமாயும் கேட்பார். ஆண்டவர் அதிகமான காரியங்களை உங்களுக்கு வச்சிருக்கிறாரு. இது ரெண்டாவது பஞ்சத்தினாலும். மூணாவது என்ன இருக்குது? சாவினாலும் இருக்கு. ஆறு எட்டு வெளிப்படுத்தின விசேஷம் நான் சொல்றது. சாவினாலும் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, இயற்கை பேரழிவு, இந்த மாதிரி காரியங்கள்.
சாவினாலும் பூமி
இந்த குறிப்பிட்ட பத்து வருஷம் மட்டும் உலகம் உண்டானதுல இருந்து மிக மோசமான பேரழிவுகள் நடந்திருக்குது. இந்த நூறு இருநூறு வருஷத்துல இல்லாத அளவுக்கு பூமி அதிர்ச்சி. அதெல்லாம் விட பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐஸ்லாண்டில் எரிமலை வெடிக்குது. தெரியுமா உங்களுக்கு? இது நடக்க வாய்ப்பு இருக்குதா? நமக்கு ஐஸ்லாண்ட்னாலே என்ன நினைப்போம்? இங்க பாருங்க, இது ஐஸ்லாண்டு. ஐஸ்லாண்டில் நாற்பது கிலோமீட்டர் எரிஞ்சு போச்சு. நாற்பது கிலோமீட்டர் டோட்டல். இன்னும் இருக்கு, லைவா போயிட்டு இருக்குது. நீங்க போய் லைவ் பார்க்கலாம். அதுல ஐஸ்லாண்டில் வெடிக்குமா? எவ்வளவு பெரிய ஆச்சரியம். ரெண்டாவது, இந்த வருஷம் ஜனவரியில உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். கலிஃபோர்னியால நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், காட்டுத்தீ முப்பத்தி ஆறாயிரம் ஏக்கர் எரிஞ்சு போச்சு. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு இடம் எரிஞ்சு போச்சுன்னா அது குடிசை இருந்துச்சு, ஏழைகளோட இடம் எரிஞ்சு போச்சு, பாவம், அதான் நம்ம சொல்லுவோம். இந்த தடவை எரிஞ்சது அத்தனையும் கோடீஸ்வரன், ஒரு ஏழை கூட கிடையாது. எரிஞ்சது சாதாரணமான இல்ல, டெபுட்டி பிரசிடென்ட் உதவி ஜனாதிபதியில ஆரம்பிச்சு பெரிய பெரிய கோடீஸ்வரன், ஒரு ஏழை கூட கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம் சொல்லுது, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும், வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும். இவங்க எல்லாம் எங்க, அதனால எதனால தெரியுமா அங்க போய் கட்டினாங்க? Safest place. அவங்க எங்க போய் கட்டினாங்க? Safest place. நிறைய பேர் கட்டுவாங்க பே வாட்ச், அப்படியே அந்த கடலுக்கிட்ட போய் கட்டுவாங்க. அப்படியே கடல் காத்தா வாங்குறதுன்னு, கடல் காத்து மட்டும் வாங்காது, தண்ணி வாங்கணும், வரும். அப்படியே உட்காந்து சி வியூ, அப்புறம் ஃபாரஸ்ட் வியூ, பார்க் வியூ வரும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பாதுகாப்பு என்பது கர்த்தர் கரத்தில் மட்டும் தான் இருக்கிறது. யாராவது எதிர்பார்த்தாங்களா? அன்னைக்கு இந்த கலிஃபோர்னியா ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த ஃபயரோட இன்சார்ஜ் அவர் சொல்றாரு, அந்த பாதுகாப்புக்காரர் சொல்றாரு, உலகத்தில் இருக்கிற பெஸ்ட் ஃபயரை அணைக்கிற எல்லாம் பயன்படுத்தியாச்சாம். இந்த உலகத்தில் தி பெஸ்ட்னு ஃபயர் அணைக்கிறதுக்கு என்னென்ன இருக்குதோ எல்லாம் பயன்படுத்திட்டோம், ஃபயர் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறாரு. காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கு, இன்க்ரீஸ் ஆகுது. இப்பவும் சொல்றேன், நம்முடைய முழு பாதுகாப்பு அவருடைய உள்ளங்கைக்குள்ள மட்டும்தான் இருக்க. நீங்க எத்தனை அடுக்கு வீடு கட்டினாலும், ஃபயர் எக்ஸிட் வச்சாலும், நீங்க எந்த இடத்துல போய் சேஃபஸ்ட் பிளேஸ்ல கட்டினாலும் பாதுகாப்பு இல்லை. இயற்கை பேரழிவு உச்சத்தில் இருக்கு. இப்ப பூமி மிக மோசமான பேரழிவு இருக்கு. அடுத்து அங்க வசனம் சொல்லுது, நாலாவது துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம்.
பூமியின்
அப்படித்தானே இருக்குது?
பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும்,
துஷ்ட மிருகம்னா என்ன? துஷ்ட மிருகத்தினால என்ன மரணம் வரும்? ஒரு நேரடியாகவே இருக்கு, மிருகங்கள் வந்து நம்மளை பாதிக்கப்படுத்தும், அதெல்லாம் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னொரு புரிந்து கொள்வதற்காக நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ வைரஸ் இருக்குல்ல, நீங்க யூஸ் பண்ற இப்போ வர வைரஸ் எல்லாம் இருக்குல்ல, எல்லா வைரஸ்க்கும் பின்னாடி பாருங்க, பைபிள் எதை துஷ்ட மிருகம்னு சொல்லுதோ அது பேர் சொல்லுவாங்க. இப்போ எபோலா வந்துச்சுல்ல, அதுக்கு காரணம் என்ன? வவ்வால், பேட். பைபிள் படி பேட் வந்து துஷ்ட மிருகம். மிடில் ஈஸ்ட்ல வந்து இப்போ ஒரு ஃபீவர் வந்திருக்கு, அதுக்கு பேர் கேமல் ஃபீவர். கேமல் பைபிள் படி துஷ்ட மிருகம். நம்ம ஊர்ல பன்றி காய்ச்சல், ஸ்வைன் ஃப்ளூ, பன்றி என்பது பைபிள் படி துஷ்ட மிருகம். எய்ட்ஸ், சிம்பன்சி குரங்கு, குரங்கு பைபிள் படி துஷ்ட மிருகம். அது மட்டும் இல்ல, இப்போ கொரோனா வந்துச்சுல்ல, அது கூட எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஊகான் மாநிலத்தில் இருக்கிற மார்க்கெட்ல இருக்கிற மிருகத்துல இருந்து வந்துச்சுன்னு தான் சொல்றாங்க. எல்லாத்துக்கும் பின்னாடி என்னதான் பேர் இருக்குது? ஒரு பெரிய வைரஸ், மிருகம் தான் இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆஸ்திரேலியால இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வைரஸ் காணாம போயிடுச்சு. இந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட வைரஸ் அத்தனையுமே மிருகத்தின் வைரஸ். கடுமையான, அதாவது ஆக்ரோஷமான நாயோட வைரஸ்லாம் காணாம போயிடுச்சு. அதை என்ன சொல்றாங்க, அந்த வைரஸை மட்டும் பயாலஜிக்கலா மாத்திட்டாங்க. இப்ப கொரோனா மாதிரி வைரஸா மாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா பூமியில பதினஞ்சு பர்சன்ட் மக்களை சாவடிச்சிடலாமா? Fifteen percent. இப்ப நியூக்ளியர் வார் இருக்குல்ல, இப்ப நம்ம சொன்னோம்ல, இந்த வார் குறைஞ்சபட்சம் ஐநூறு கோடி பேரை சாகடிக்கும் ஜோ பைடன் சொல்றாரு. இப்போ இதோட பஞ்சம், இதோட கொள்ளை நோய், இத்தனையும் சேர்த்து மிகப்பெரிய மரணம் பூமியில ஏற்படும். எவ்வளவு பேருக்கு வரும்னா அந்த துஷ்ட மிருகங்களுக்கு அடுத்து தொடர்ந்து வாசிங்க.
பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
பூமியில் உள்ளது எவ்வளவு பேரு?
கால் பங்கு.
இன்னைக்கு அளவுக்கு இருநூறு கோடி பேர். இன்னைக்கு அளவுக்கு இருநூறு கோடி பேர்.
ஆனா அவங்க சொல்றாங்க ஐநூறு கோடி பேர். யார் சொல்றது? ஜோ பைடன் சொல்றார், ஐநூறு கோடி பேர் செத்து போவாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு கொரோனாவில் ஆரம்பிக்கும் போது சில லட்சங்கள் செத்து போச்சுன்னு சொல்றாங்க. இப்ப பேப்பர்ல வந்திருக்கு, அரசால் அறிவிக்கப்பட்டதை விட எட்டு மடங்கு அதிக உயிரிழப்பு. ஆய்வு அதிர்ச்சி தகவல். எதுல? கொரோனால இந்தியால மட்டும் எட்டு மடங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்து லட்சம் பேர்னு சொல்லியிருந்தாங்கன்னா எண்பது லட்சம் பேர்னு அர்த்தம். ஒரு கோடி பேர்னு சொல்லியிருந்தாங்கன்னா எட்டு கோடி பேர்னு அர்த்தம். உலகளாவிய அக்கௌண்ட் இன்னும் வரல. பைபிள் சொல்லுது இருநூறு கோடி பேர். இப்போ யோசிச்சு பாருங்க, முந்நூறு வைரஸ் காணும், பயாலஜிக்கல் வெப்பன் ஆகும். பயாலஜிக்கல் வெப்பன் வருமான்னு கேட்குறீங்களா? வேணா அந்த வசனத்தை வாசிச்சுக்கோங்க, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அதான் நடக்க போகுது. ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க பார்ப்போம். தானியேல் ஒன் வெளிப்படுத்தல் ஒன்பது நாலு.
பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷனை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது.
புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் ம் ம் கொரோனால என்ன நடந்துச்சு? புல்லு பூண்டு தண்ணி காத்து எதுவும் பாதிக்கப்படல, மனுஷன் மட்டும் செத்தான். பொதுவா யுத்தம்னு வந்தா குண்டு போட்டா ஊரே அழியும், மனுஷனும் அழிவான். மரம் செடி கொடியெல்லாம் அழியும், கட்டடங்கள் அழியும், எல்லாம் அழியும், கூட மனுஷனும் சாவான். ஆனா ஒன்பதாம் அதிகாரம் நாலு பைபிள் சொல்லுது, பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல்.
பசுமையான எந்த புல்லையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல்.
கொரோனால ஒரு மரம், இன்னும் சொல்ல போனா கொரோனால மரம்லாம் நல்லா ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டா லாக்டவுன் போட்டு வண்டி ஓடல, யாரும் இல்ல, மரம்லாம் நல்லா ஆயிடுச்சு. அப்பனா ஒன்பது நாலு வெளிப்படுத்தின விசேஷம் சொன்ன காரியம் இனி நடக்க போகிறவை. ஏற்கனவே சாம்பிள் நடந்திருக்குது. இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா பயாலஜிக்கல் வாரை பத்தி அங்க பேசப்பட்டிருக்கிறது, நியூக்ளியர் வாரை பத்தி சகரியாவில் இருக்கு. இப்ப அத்தனையும் ஒன்னா நடக்க போகுது. இப்போ ஒன்னா நடக்க போகுது. இப்போ சொல்லியிருக்காரு, நேத்து முந்தா நேத்து ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு, மூன்றாம் உலக யுத்தம் வெகு தூரத்தில் இல்லை. செலன்ஸ்கி சொல்றாரு, மூன்றாம் உலக யுத்தத்தில் இருக்கிறோம். சோ இந்த நாலாவது முத்திரை அடுத்து வரும், இது உச்ச நிலைமைக்கு போகும், இவ்வளோ பெரிய காரியம் நடக்கும். வேதம் சொல்லுது, பைபிள் சொல்லுது. திருப்பி நீங்க இல்லைங்க கர்த்தர் இரக்கமுள்ளவர், கிருபை உள்ளவர், இதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னா, இப்பவும் சொல்றேன், கர்த்தர் இரக்கமுள்ளவர், கிருபை உள்ளவர், இதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அவர் சொன்னதை கேட்காத போது அவர் என்ன பண்ணுவாரு? அவர் சொன்னதை கேட்காத போது அவர் என்ன பண்ணுவாரு? இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியது, இதெல்லாம் நடக்கும். இவைகளுக்கு நடுவுல கர்த்தர் உங்களையும் என்னையும் பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் பாதுகாக்க போகிறார். இதுல அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாது, மனுஷன் ஒன்றும் பண்ண முடியாது, மருத்துவம் ஒன்றும் பண்ண முடியாது, எதுவுமே ஒன்றுமே செய்ய முடியாது. கொரோனாலே நீங்க பார்த்து முடிச்சிருப்பீங்க. அதை கொரோனாவே உங்களுக்கு அதை காட்டி கொடுத்து தானே. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் யாராலுமே ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா அவங்க அது வரைக்கும் கொரோனான்னு ஒன்று பார்த்ததே, அப்படி ஒரு வியாதியை பார்த்ததில்ல. ஆனா இந்த தடவை நியூக்ளியர், இது வரைக்கும் நியூக்ளியர் வார யாருமே என்ன செஞ்சதில்ல, பார்த்ததே இல்லை. எப்படி இருக்குன்னே தெரியாது. ஹிரோஷிமா நாகசாக்கியில போட்டதை விட இருபதாயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது. டுவெண்ட்டி தௌசண்ட் டைம்ஸ் அட்டாமிக்கை விட அது நியூக்ளியர். இப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதோட இயற்கை பேரழிவு, பூமி அதிர்ச்சி, வெள்ளம், இதோட கூட பயாலஜிக்கல் வார், இதை சேர்த்து பஞ்சம், சாப்பாடு கிடைக்காது, எதுவும் கிடைக்காது, ஒன்னா சேர்ந்து நாலு நடக்குமா?
ஸோ கவர்மெண்ட்டும் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்களுக்கு தெரியாது. இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண போறாங்க. அவங்களால முடிஞ்சதான் செய்வாங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் ஹெவன்லி கவர்மெண்ட் பாதுகாப்பாக இருக்கும். நடக்குமா? நடக்கும். இவைகள் நடக்கும். எகிப்திலே பாதுகாத்த தேவன் மோசேயை பார்த்து சொன்னாரு, இதை எழுதி வையினாரு. ஏன் எழுதி வைக்க சொன்னார் தெரியுமா? உன் சந்ததி கேட்கணும்னு சொன்னாரு. ஏன் சந்ததி கேட்கணும் தெரியுமா? அவங்க அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்ல, இதே மாதிரி ஒரு சம்பவம் பின்னாடி நடக்கும்போது அன்னைக்கு பாதுகாத்த அந்த தேவன் இன்னைக்கும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார்ன்றதுக்கு தான் கர்த்தர் எழுதி வைக்க சொன்னார். அதை எழுதி வச்சுட்டாரு. இனி நடக்க போகுது, ஆண்டவர் வரப்போகிறார். அல்லேலூயா. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. அப்ப இந்த இதுக்கு நடுவுல தான் ஆண்டவர் சொல்றாரு, வருகையும் வரப்போகிறது. அவர் சொன்ன இந்த காரியங்கள்லாம் நடக்குமானால், ஏன்னா மத்தேயு இருபத்தி நாலு மூணுல உம்முடைய வருகைக்கான அடையாளம் என்னன்னு தான் கேட்டாங்க. வருகைக்கான அடையாளங்களை அவர் சொல்லும் போது தான் இதெல்லாம் வரிசையா சொல்றாரு. கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள் எல்லாம் சொல்றாரு. இதை சொல்லும் போது அவர் ஏதோ சொல்றாரு, உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள்ங்கிறார். அப்ப இதுக்கு நடுவுல கர்த்தருடைய வருகையும் வரப்போகுது. அப்படி இவ்வளோ சம்பவம் நடக்கிறதுக்கு, இவ்வளோ காரியங்கள் நடக்கும்போது வருகை வருமானால் இதுக்கு நடுவுல வருகையில போறதுக்கு நான் என்ன செய்யணும்? இதெல்லாம் இன்ஃபர்மேஷன். இவ்வளவு நேரம் கேட்டது என்னது? இன்ஃபர்மேஷன், வரப்போதுங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன். ஆனா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழி தான் இப்ப சொல்ல போறோம். Very important. முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அன்னைக்கு எகிப்துல கர்த்தர் சொன்னது ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை நிலைக்காலில் பூசுனாரு. அதே காரியம் தான் இப்போ சொல்றாரு, அவர் ரத்தத்தால கழுவப்படுங்க. இயேசுவின் ரத்தத்தால என்ன செய்யணும்? கழுவப்படணும். அப்பதான் அந்த தலைப்பிள்ளை சங்காரத்துல இருந்து நீ தப்பிக்க முடியும். மிகப்பெரிய மரணம் வர்றது உண்மை. அதுல நீங்களும் உங்கள் வீட்டாரும் தப்பிக்கப்பட வேண்டுமானால் ஃபர்ஸ்ட் ஜலப்பிரளயத்தில் உன்னுடைய பேழை பாதுகாக்கப்பட வேண்டுமானால் கர்த்தர் சொன்னபடி உன்னுடையதான பாவம் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என் பாவத்தை மன்னியும், உம்முடைய பிள்ளையா என்னை ஏற்றுக்கொள்ளும். இவ்வளவுதான் ஆண்டவர் கேட்குது. ஆனா உண்மையா சொல்லணும். இல்லைங்க, நான் மூணு தலைமுறை கிறிஸ்டின், நாலு தலைமுறை கிறிஸ்டின், எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, அதெல்லாம் அவருக்கு ஆண்டவருக்கு தெரியும். நீங்க யாருன்னு அவருக்கு தெரியும். நீங்க பாவ மன்னிப்பு வாங்கியிருக்கிறீங்களான்னு தான் கேட்கிறார். உங்க அளவுல நீங்க முழங்கால் போட்டு ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும்னு உண்மையா கேட்கும் போது கர்த்தர் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் இயேசுவை அறியாதவர்கள் யாராவது இங்க வந்திருந்தாலும் உங்களையும் இயேசு பாதுகாக்க விரும்புகிறார். உங்கள் இருதய உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க விரும்புகிறார். நீங்க என்ன இடம், என்ன ஆளு, என்ன பேரு, அதெல்லாம் ஆண்டவருக்கு வேணவே வேண்டாம். ஆண்டவருக்கு தேவை உங்கள் இருதயம் மட்டும். ஆண்டவர் சொன்னது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமமாயிருக்கிறது. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். இது எதுக்கான அடையாளம்னா, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு, அதாவது ரட்சிப்புனா மீட்பு, சால்வேஷன். இந்த சால்வேஷன்ல நீங்க வரப்போகிறதுல அழிவிலிருந்து மீட்கப்படணும்னா ரெண்டாவது நீங்க செய்ய வேண்டியது ஞானஸ்நானம். தண்ணியில மூழ்கி எடுக்கணும். வேற எந்த ஞானஸ்நானம் பைபிள் சொல்லலை. குழந்தையில கொடுத்தாங்க, சின்ன வயசுல கொடுத்தாங்க, கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, அங்க கொடுத்தாங்க, எதுவும் பைபிள் சொல்லவே இல்லை. பைபிள் சொல்ற ஒரே ஞானஸ்நானம் தண்ணியில மூழ்கி எடுத்தல். ஞானஸ்நானம் என்றால் பாப்டிசம். பாப்டிசம்ங்கிறது கிரேக்க வார்த்தை பாப்டிசோல இருந்து வந்தது. பாப்டிசோ என்றால் மூழ்குதல் என்று அர்த்தம். தண்ணிக்குள்ள போயிட்டு தான் வெளியே. அதோட அர்த்தம் என்னன்னா பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல்னு அர்த்தம். பாவ அறிக்கை பண்ணி தான் எடுக்கணும். அந்த ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறீங்களா? இல்லைங்க, குழந்தையில எடுத்தோம், ஒரே ஞானஸ்நானம் தானே, அதுக்கு பேர் ஞானஸ்நானமே கிடையாது. அவங்க அதுக்கு பேர் வச்சுக்கிட்டாங்க. ஆனா ஞானஸ்நானம் என்றால் மூழ்கி எடுக்கிறதுக்கு பேர் தான் ஞானஸ்நானம். நீங்க போய் ஒரு டீ கடையில போய் டீ கேட்கறீங்க, அவர் காப்பி கொடுத்துட்டாரு. நீங்க குடிக்கும் போது கேட்கறீங்க, என்னங்க காப்பி கொடுத்து? இல்லைங்க, அதுக்கு எங்க ஊர்ல அதுக்கு பேர் தான் டீனா ஒத்துப்பீங்களா?
ஒத்துக்க மாட்டீங்கல்ல? அதே மாதிரி தெளிக்கிறதுக்கு பேர் ஞானஸ்நானமே கிடையாது. மூழ்கி எடுக்கிறதுக்கு பேர் தான் ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் ஒப்பு கொடுங்க. ஏன்னா கர்த்தருடைய வருகை மிக சமீபம். அவர் வாசல் அருகே வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்காரு. இதான் தட்டுற சத்தம், இதான் தட்ட. அவர் தட்ட போறாரு, திருப்பி தட்ட போறாரு நினைக்காதீங்க, தட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது தட்டுற சத்தம். மூணாவது எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கணும். ஒரு ஆவிக்குரிய சபையில நினைச்சிருங்க. எதுக்குங்க சொல்றீங்க? அந்த ஆவியானவர் பேசுற சபையில தான் சத்தியம் வெளிப்படும். ஏன்னா அவர் சத்திய ஆவியானவர். அவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு இந்த மாதிரி சத்தியங்கள் அந்த மாதிரி ஆவிக்குரிய சபையில தான் கிடைக்கும். அதனாலதான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். ஒருவேளை பரிசுத்தாவின் அபிஷேகத்தை சபையில் நடக்கிறதுனால கலந்துக்க முடியாது, நான் வீட்டுக்கு தெரியாம வரேன்னா உங்களுக்கு சொல்றேன், வீட்டில் யாரும் இல்லாத போது கதவை சாத்திட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் உங்களை நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை அவர் நிரப்புவார். சபையில் நடக்கிற அபிஷேகங்களை கலந்து கொள்ளுங்க. வர முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன். நாலாவது மிக முக்கியமானது அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுது. உங்களுக்கு உலகத்துக்கு என்ன இருக்கணும்? வேறுபாடு, வித்தியாசம் இருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாதுன்னு ரோமர் பன்னிரெண்டு சொல்லுது. மனுஷகுமார தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகளோடு சம்பந்தம் கலந்ததுனாலே அழிக்கப்பட்டார்கள் என்று ஆதியாகமம் சொல்லுது. சோ ஆண்டவர் ஒரு நாளும் தன்னுடைய ஆவி மனுஷனோடு கூட போராடுவதை என்ன செய்ய மாட்டாரு? விரும்ப மாட்டாரு. இன்னைக்கு கடைசி காலத்துல உலகத்துல இருக்கிற சௌந்தரியம் பெருசு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, டேலண்டா இருக்கு, அதை சபைக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு, அங்க இருக்கிற டேலண்ட் முக்கியம் இல்ல, உங்ககிட்ட இருக்கிற ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் எனக்கு முக்கியம். ஸ்பிரிச்சுவாலிட்டியா இருக்கிறவனை டேலண்டா மாத்த கர்த்தரால் முடியும். இன்னைக்கு கடைசி காலத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லாட்டி பரவாயில்ல, அங்கேயும் இருக்கட்டும் இங்கேயும் இருக்கட்டும், ஒரு நாளும் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறதை கர்த்தர் ஒத்துக்கவே மாட்டார். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால். ஒண்ணு உலகத்துக்கு ஊழியம் செய்யும், இல்ல கர்த்தருக்கு ஊழியம் செய்யும். இல்லைங்க அவர் ரொம்ப நல்லா அங்க கிட்டார் வாசிப்பாரு, அவர் நமக்கு வந்து வாசிச்சா நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்கும், ஆனா ஆவியில இருக்காது. ஒரு ஊத்துல இருந்து ரெண்டு தண்ணி புறப்படாது. உங்ககிட்ட வாசிக்கிறவன் நல்ல ஆவிக்குரியவனா இருக்கட்டும், ஆனா கொஞ்சம் மட்டமா வாசிக்கட்டும், தப்பே கிடையாது. அவனை நீ டேலண்டா மாத்து, அவனை கர்த்தருக்கு மாத்து. நீ டேலண்ட் உள்ளவனை கூட்டிட்டு வந்து உன் பேர் வாங்கணும்னு நினைக்காத, டேலண்ட் இல்லாதவனை டேலண்டா மாத்தி கர்த்தருடைய பேர் விளங்கணும்னு நினை. அதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. இன்னைக்கு கடைசி காலத்துல என்ன பிரச்சனையா இருக்குது? உலகம் சௌந்தரியம், உலகம் அது நல்லா தான் இருக்கும், அங்க சூப்பரா தான் இருக்கும். ஆனா எந்த அளவுக்கு நீ உலகத்துக்கு போகணும்னு ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. போயிட்டு வந்துடணும். நீ மீன் பிடிக்கிறவன் மனுஷனை பிடிக்கிறவன் மாத்தணும். கடலுக்கு போய் மீனை பிடிச்சி திருப்பி கரைக்கு வந்துடணும். அங்க நீ போய் தண்ணியில மூழ்கிடக்கூடாது. இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, டெக்னாலஜி அது இது, அப்புறம் மியூசிக், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த காரியம் இந்த காரியம், அங்க போயிடுறான். போனது மட்டும் இல்லாம சாலமோன் போய் கூட்டு வந்த மாதிரி அங்க இருக்கிறத கூட்டு இங்க வந்துடுறான். இங்க வந்து அதை தலை விரிச்சு போட்டு ஆடுது, டங்கு டங்குன்னு குதிக்குது. நாங்க சொல்லும் போது கஷ்டமா இருந்துச்சு, ஏன் இவர் இதெல்லாம் பேசுறாரு, ஏன் வாலிபர்களுக்கு எங்க மேல அவ்வளவு கோபம்? ஒருத்தன் போற போக்க பத்தியே தெரியும் அவன் தப்பா போறான்னு. ஆவியில உணரணும். ஆடுறது பாடுறது குதிக்கும் போது தாவீது ஆடினதுக்கும் இன்னைக்கு உள்ளவன் ஆடுறவருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. நாங்க ஆடக்கூடாதுன்னு சொல்லல, தாவீது ஆடுற மாதிரி ஆடுங்க. ஆவியில நிறைஞ்சு ஏழாவது ஸ்டேஜ் பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆடினா அது கர்த்தருக்கு முன்பாக அவன் ஆடினது. இன்னைக்கு கொண்டாந்து ஸ்டெப்ஸ் போட்டு டான்ஸ் போட்டு உன் மாம்சம் ஆடுறது நல்லா தெரியுது. நாங்க சொல்லும் போது கஷ்டமா இருந்துச்சு. அவனை ஃபாலோ பண்ணவனா இன்னைக்கு என்ன ஆனா பாரு, அவன் என்ன ஆவானா அதான் இவனும் ஆவான்.
நீ கர்த்தருக்குள்ள போகணும்னா கர்த்தரை ஃபாலோ பண்ணு. மனுஷனை ஒரு நாளும் ஃபாலோ பண்ணாத, என்னையும் ஃபாலோ பண்ணாத, எவனையும் ஃபாலோ பண்ணாத. விடாத ஒரே ஒரு தேவன் தான் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார். அவரை மட்டும் ஃபாலோ பண்ணு. அவரை மாதிரி வரணும், இவரை மாதிரி வரணும், அந்த மாதிரி ஆகணும், யார மாதிரி நீ ஆக வேண்டாம். குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது அதை தான் சொல்லுது. தயவு செய்து வாலிபர்களுக்கு சொல்றேன், இசைக்கு பின்னாடி ஓடுற, அந்த டான்ஸுக்கு பின்னாடி ஓடுற, ஒரு நூதனமான காரியங்களுக்கு பின்னாடி ஓடுற, தயவு செஞ்சு ஓடாத. வசனத்துக்கு பின்னாடி ஓடு. வசனம் மட்டும்தான் உன்னை ஏமாத்தவே ஏமாத்தாது. இயேசு மட்டும்தான் உன்னை ஏமாத்த மாட்டார். அப்ப இதெல்லாம் தேவையில்லையா? இதெல்லாம் ஆண்டவர் கூட கொடுப்பார். ஆண்டவர் உன்னை பயன்படுத்துவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், பின்பு இவை யாவும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இன்னைக்கு அப்படியே வேர்ல்டுக்கு பின்னாடி போய் இன்னைக்கு நிறைய பேருடைய காம்படிஷன் என்ன, வேர்ல்ட்ல இருக்கிற ஒரு ஆளை ரோல் மாடல் மாதிரி வச்சுக்கிறாங்க. அவரை மாதிரி வரணும், இவரை மாதிரி வரணும். நீ யார மாதிரி வராத, இயேசு மாதிரி வா. ஏன் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு இடத்துல விழுந்தவன். விழாத ஒரு தேவன் இருக்கிறார் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான். நீ உன்னை அதை ஃபிக்ஸ் பண்ணாத. ஒர்ஷிப் கூட சொல்றேன், அவங்கள மாதிரி அமெரிக்கால பண்ற மாதிரி, ஆஸ்திரேலியால பண்ற மாதிரி வேண்டாம், ஹெவன்ல பண்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணு. ஆண்டவரே எனக்கு பரலோகத்தின் ஆராதனையை சொல்லி கொடுங்கன்னு கேளு. அதுதான் சாரல் ரோஜா மாதிரி பாட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க யார மாதிரி பாட்டு எழுத கேட்கல, வேதநாயகன் சாஸ்திரி மாதிரி கொடுங்க, சந்தியாக மாதிரி கொடுங்கன்னு கேட்கல, ஆண்டவரே நீங்க கொடுங்கன்னு கேட்டாங்க. அதனால தான் அந்த பாட்டை நீ இன்னைய வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கிற. ஆனா சினிமாவை போய் பார்த்து பகிரங்கமா சொல்றாங்க, நான் அந்த மியூசிக் கொண்டு வரேன், இந்த மியூசிக் கொண்டு வரேன், ஸ்பானிஷ் மியூசிக் கொண்டு வரேன், மெக்சிகோ மியூசிக் கொண்டு வரேன். எவன் மியூசிக்கே வேணாம் உனக்கு. கர்த்தர் சொல்றதை போடு, கர்த்தர் பாடுறபடி பாடு, கர்த்தர் சொல்றதை பேசு, கர்த்தர் சொல்றபடி சபை நடத்து, கர்த்தர் சொல்றபடி சுவிசேஷம் சொல்லு. உன்னை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். You are unique one, you are not a xerox or photocopy. You don't want to be a photocopy. இன்னைக்கு போட்டோ காப்பியா மாற விரும்புறாங்க எல்லாரும். அந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி, யார மாதிரி ஆகாத, கர்த்தர் மாதிரி யாரு. அதுதான் வேறுபாடு உள்ள வாழ்க்கை. ஒரு மோசே தான், ஒரு யோசுவா தான், நீயும் ஒரு ஆள் தான். உன்னை மாதிரி இன்னொருத்தன் உருவாகணும்னு நினைக்காத, உன்னை விட நல்லா வரணும்னு நினை. கர்த்தரை மாதிரி மாறணும், அதான் முக்கியம். அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. நீ பரலோகத்துக்கு போகும்போது இந்த பூமியிலேருந்து எதையும் கொண்டு போக போறதில்லை. நீங்க வெறும் ஆத்துமாக்களை மட்டும்தான் கொண்டு போவீர்கள். நீங்க வச்சிருக்கிற நகை, நட்டு, போல்ட்டு, ஸ்க்ரூ டிரைவர், ஸ்பேனரு, சொத்து, பத்திரம், பட்டம், பதவி, நான் டாக்டர், இன்ஜினியர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, எது வேணாலும் வச்சுக்கோங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் மேலே வராது, எதுவும் வராது. நீங்க சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும் பரலோகத்துக்கு வந்து சேரும். அதுதான் சொத்து. எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்கணுமோ ஆத்மா சம்பாதிக்கும். வெளிநாட்டுக்கு போறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பொதுவாக வெளிநாட்டுக்கு போறவங்க, செட்டில் ஆக போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க இருக்கிறதெல்லாம் வித்துருவாங்க. வித்துட்டு என்ன பண்ணுவாங்க, எந்த நாட்டுக்கு போறாங்களோ அந்த நாட்டு கரன்சிக்கு மாத்திடுவாங்க எல்லாத்தையும். அந்த நாட்டோட கரன்சிக்கு மாத்திடுவாங்க. அதே தான் உங்களுக்கும் சொல்றேன். நீங்க போற நாட்டுடைய கரன்சி ஒன்று இருக்குது, அங்க செல்லுபடியாக போறது ஒன்னே ஒன்று இருக்கு இங்கிருந்து, அது எதுவுமே இல்லை, ஆத்துமாக்கள் மட்டும். எவ்வளோக்கு எவ்வளவு உன்னை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றவனா மாறுறியோ அவ்வளோக்கு உன் சொத்து ஆத்துமாக்களாக அங்கே மாறி வந்திருக்கும். அல்லேலூயா. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். ஏதோ ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க, ஒரு மூணு நாள் அப்படி இப்படின்னு அறக்க பறக்க இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு அறக்க பறக்க இருக்கும், அப்புறம் அப்படியே இல்லை இல்லை. அடுத்த சில வருஷங்கள் மிக மோசமான வருஷங்கள். நீங்கள் அத்தனை பேரும் சுவிசேஷகர்களாக மாறணும். இப்ப வசனம் சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே. இந்த காரியங்கள் எல்லாம், இந்த ஆறு காரியங்களையும் நீங்கள் முடிவு பரியந்தம் நிற்கும் போது கர்த்தர் வரும்போது அவருடைய வருகையில பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா.